வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஸோ TNSTC தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக நேர்முக தேர்வு நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க, டிரைவிங் டெஸ்ட் எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. ஸோ முதற்கட்ட அழைப்பு ஆணைகள் பெற்றவர்கள் வந்து அதற்குண்டான தேதிகளில் நீங்கள் கலந்துக்கணும் அந்தந்த மாவட்டத்தில். ஸோ நம்ம சேனலில் இதற்குண்டான ஒரு பிரத்யேக வீடியோஸ் எல்லாமே முந்தைய வீடியோக்குள்ள எல்லாமே என்னென்ன தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் ஸ்கில் டெஸ்ட் நடக்குது, நேர்முக தேர்வு எந்த இடத்த இடத்துல நடக்குதுன்றதுக்கு உண்டான பிரத்யேகமான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் முதற்கட்ட அழைப்பாணைகள் எல்லாத்துக்குமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இரண்டு மூன்று நாட்கள் நடந்துட்டுருக்கு. இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து நடந்துருச்சு. ஸோ கடந்த மூன்று நாட்களாக கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஸோ இந்த முப்பதாம் தேதி இந்த தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நேர்முக தேர்வு நடைபெற்றது, ஸோ நேர்முக தேர்வில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, இதுக்கு வந்து என்னென்ன பதில்கள் வழங்கப்பட்டிருக்கு, அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வுக்கு போகிறவங்க உங்களுடைய ஒரிஜினலான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் இரண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸு, ஐந்துலேருந்து ஒரு ஆறு பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி கொடுப்பாங்க. ஸோ ஹெவி வெஹிக்கிள் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ் போடணும். ஐந்து கீர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? இரண்டு கீர் வந்து ரிவர்ஸில் போடணும். ரிவர்ஸில் போடுறப்ப என்னென்ன வழிமுறைகள், சிக்னல்ஸ் எல்லாமே நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. ஸோ ஒரு ஒரு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிரைவராக போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயணிகளுக்கு என்னென்ன சேஃப்டி ப்ரிகாஷன் நீங்கள் கொடுப்பீங்க, பயணிகளை எப்படி நடத்துவீங்க, என்னென்ன ஸ்டேஜில் ஒரு ஸ்டேஜ் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன செய்வீங்க, உங்களுக்கு ஸ்டேஜ் எல்லாமே கரெக்டாக தெரியுமா அப்படின்றத சில கேள்விகள் கேட்குறாங்க. இது வந்து நடத்துனருக்கும் கேட்டிருக்காங்க. ஓட்டுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டு செக் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி சிக்னல் போடுவீங்க, ரிவர்ஸ் எப்படி எடுப்பீங்க, எப்படி சேஃப்டியாக கொண்டு போய் வ பயணிகளை அந்த இடத்துக்கு நீங்கள் ட்ராப் பண்ணுவீங்க, இந்த மாதிரி எளிமையான கேள்விகள் மட்டும் தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ தயவு செய்து ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இல்லாமல் போடாதீங்க, மார்க் எல்லாமே குறையும். உங்களுடைய மதிப்பெண்கள் கூடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் ஆல்ரெடி எல்லாருமே வாங்கி வச்சுட்டு இருப்பீங்க, அது எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த டைம். ஸோ முதற்கட்ட அழைப்பாணைகள் முடிந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அழைப்பு கடிதம் நேர்முக தேர்வுக்கான செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க. அந்த செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். எனக்கு அழைப்பாணையே வரல அப்படின்றவங்க, அழைப்பு கடிதம் கால் லெட்டரே வரலன்னா செகண்ட் செலெக்ஷன்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு பேர் வருங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் மட்டும் ஆகிடாதீங்க. ஸோ அந்தந்த டைமில் அந்தந்த இருக்குது ஊர்களில் போட்டிருக்கோம், அந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் உங்களுடைய நேர்முக தேர்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு விரைவில் எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குண்டான டிஎன்எஸ்சி சம்பந்தமான புதிய அறிவிப்பு விரைவில் உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.